அன்பான மக்களே, நம்மளோட Ayyanar thunai செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். நிலா வந்து காலையில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தா பயங்கரமாக பரபரப்பாக நம்மளோட சேரன் வந்து சமைச்சிட்ருக்காரு. நிலா வந்தோடனே வந்து காஃபி கொடுக்குறாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து நடேசன் வந்து காலையில் எந்திரிச்சோடனே வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ நேற்று போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, அவங்க அப்பா வந்துட்டார் அப்படின்னு சொல்லி நிலா கேட்பாங்க. ஆமாப்பா, இது குடும்ப பிரச்சனை தானே, அதனால் வந்து காலையில் விட்டுருவாங்க, எங்களுக்கு இது பழகிடுச்சு அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து நிலா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. வந்தோடனே வந்து காஃபி இதெல்லாம் குடிக்குமே குடிச்சிட்டு, என்னண்ணா நீங்கள் மட்டும் வேலை செய்கிறீங்க, உங்கள் கூட யாரும் இப்போ வேலை செய்ய மாட்டாங்களா, யாரையாவது ஆள் வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லைப்பா, நம்ம வீட்டு வேலை செய்கிறதுக்கு நம்ம எதுக்கு ஆள் வச்சுக்கணும், நாங்கள் 4-5 பேர் தானே அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லுவார். இப்போ சோழன் இவன் பசங்கள்லாம் கூட எழுப்பி விடலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இல்லை தாஸ் வந்து தூங்குறாங்க தம்பிங்க, அதனால் நான் எழுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சேரன் வந்து சொல்லுவார். இல்லை நான் போய் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப தான் வந்து பாண்டியன் மேலே வந்து சொம்பை போட்டு விட்ருவாங்க. அங்கே ஒரு செம்மையாக நல்லா காமெடியாக நடக்கும். நிச்சயமாகவே சொல்கிறேன், சேரன் வந்து அந்த வீட்டுக்கு ஒரு அம்மா மாதிரி தாங்க. அண்ணா கிடையாது, அம்மா தான் அந்த வீட்டுக்கு. அந்த அளவுக்கு அவ்வளோ பொறுப்பாக, அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிறாரு. அவங்க வேலைக்கு போகிறப்ப வந்து நிலா வந்து ஏன் இப்படி வேலைக்கு போகிறாரு, லுங்கியோடு போகிறாரு அப்படின்னு சொல்லி வந்து நிலா வந்து சோழன்ட்ட கேட்பாங்க. அப்போ அவங்க வந்து எங்கள் அண்ணா வந்து இப்படி தான் போவார் அப்படின்னு சும்மா பொய் அடித்து விட்டுக்கிட்டு இருக்காரு இந்த சோழன். எல்லா உண்மை தெரிய வரும்போது நிலா வந்து நிஜமாவே இங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக நிலா இங்கே இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் நிறைய க்ரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.